அனைவருக்கும் வணக்கம். Valan Media வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் அகமகிழ்கிறேன். ஏற்கனவே 4 நூல்களை குறித்து இந்த Valan Media வில் பேசியிருக்கிறேன். இன்று 5வது நூல், இன்னும் 2 நூல்களை குறித்து உங்களுக்கு விளக்கமாக சொல்லுவேன். 5வது நூல் தமிழ் பண்பாடு. இந்த நூல் 2004ஆம் ஆண்டு சென்னை கிறித்தவ கல்லூரி மாலை நேர பிரிவில் பயிலும் மாணவர்களுக்காக பாட புத்தகமாக எழுதப்பட்ட நூல். ஒரு 6 ஆண்டு காலம் சென்னை கிறித்தவ கல்லூரியினுடைய தனிநீதி பிரிவுக்கு மாலை நேர கல்லூரிக்கு இந்நூல் பாடமாக இருந்தது. அதன் பிறகு வேலூர் முத்துரங்கம், வேலூரில் இருக்கிற DKM கல்லூரிகள்லாம் பாடமாக இருந்து புகழ்பெற்ற கேரள பல்கலைக்கழகத்தில் முதுகலை மாணவர்களுக்கு விருப்ப பாடமாகவும் இன்று வரை இது இருந்து வருகிறது. இப்பொழுது இந்த நூலை குறித்து, இந்த நூலின் என்னென்ன அடக்கங்கள், உள்ளடக்கங்கள் இருக்கிறது என்பதை குறித்து உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதன் மூலமாக நூலை வாசிக்க விரும்புவோர் நீங்கள், அல்லது பாடநூலாக வைக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் நீங்கள் கேட்கலாம். இந்த தமிழ் பண்பாடு என்ற நூலில் 20 தலைப்புகள் இருக்கின்றன. இந்த 20 தலைப்புகளும் பண்பாட்டிற்கு ஏற்றாற்போல் வடிவமைக்கப்பட்டிருக்கும். பண்பாடு என்பதை குறித்த ஒரு அறிமுகம் முதல் கட்டுரையாக இருக்கும். அதற்கடுத்ததாக நம் பண்பாட்டில் கலந்திருக்கிற உணவு முறை, உடை, இந்த 20 தலைப்பை நீங்கள் பார்க்குறீங்க. திருமணம், அணிகலன்கள், அன்றாட வாழ்க்கை முறை, பழக்க வழக்கம், நம்பிக்கை, சடங்குகள், விளையாட்டுக்கள், கலைகள், அந்த கலைகளில் கட்டடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை என்றெல்லாம் அந்த கலைகள் இருக்கும். இந்த நூல் பாடநூலாக வைக்கப்பட்டதில் முதல் நூல். ஏற்கனவே நான் இயேசு ஆண்ட உவமைகள் தான் முதல் நூலாக எழுதினேன் என்பேன். இது பாடநூலாக வைக்கப்பட்ட, அதனால் முதலில் இந்த பாடநூலாக வைப்பதில் என்னுடைய பெற்றோர்களுக்கு இதை காணிக்கையாக செலுத்தி இந்த நூலை ஆரம்பித்தேன். இந்த நூலில் பண்பாடு என்பதின் விளக்கத்தை முதலில் சொல்லி, சொற்பொருள் எப்படி அமைந்திருக்கிறது என்று சொல்லி ஆரம்பித்திருப்பேன். பண் கூட்டல் படு என்பதுதான் பண்பாடாகிறது. பண் அப்படின்னா இசை.
பன்னெண்ணாம் பாடற்கு ஈபென்றேல் கண்ணெண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண்ணு வள்ளுவர் சொல்லுவார். அப்போது இசைந்து போவது ஒரு சமூகத்தோடு அல்லது அந்த சமூகத்தின் பழக்க வழக்கத்தோடு ஒத்து போவது, இசைந்து போவது என்பதுதான் பண்பாடு. பண்படு தான் பண்பாடாகுது. கட்டுப்பாடு கட்டுப்பாடு ஆனார் போல பண்படு பண்பாடாகிறது என்பதையெல்லாம் அதில் சொல்லி, அந்த சொல்லை டிகேசி எப்படி முதல் முதலில் கையாண்டார் என்பதையெல்லாம் முதல் தலைப்பிலே இருக்கிற பண்பாடு அறிமுகம் என்றதிலே சொல்லியிருப்பேன். அதற்கு அடுத்ததாக உணவு, சங்க காலத்தில் உணவு முறை எப்படி இருந்தது, கால மாற்றத்தில் உணவு முறைகளில் கலந்த பழக்க வழக்கங்களை சொல்லி, இப்போ நாம் சாப்பிட்ற உணவுகள்லாம் அப்போ இல்லாத உணவுகள் அப்போ என்ன புதிதாக வந்திருக்கிறது, யார் யாருடைய காலங்களில் புதிதாக வந்திருக்கிறது, மிளகுக்கு பதிலாக மிளகுக்கு ஆகி வந்த மிளகாய் என்பதையெல்லாம் இந்த நூலில் சுட்டி காட்டியிருக்கிறேன். அதே போல தான் உடை. இன்றைய தினம் நாம் அணிந்த உடைகளை மறந்து ஐரோப்பிய உடைகளையும் பல்வேறு மக்கள் ஊடாடுகிறார்கள், வந்து கலந்து விட்டார்கள். அதனால் அவர்களுக்கு ஏற்றாற் போல உடைகளை நாம் போட்டுக்கொள்கிறோம். அதே போல் உடைகள் என்று வரும்போது நெசவாளர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, எப்படி தயாரித்தார்கள் என்பதையெல்லாம் உடை அப்படிங்கிற டாப்பிக்கில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி அணிகலன்கள், தமிழர்கள் அணிந்த காதணி, மூக்கணி, கழுத்தணி, அதான் நம்மளுக்கு அணிகலன்களை மையப்படுத்தி 5 காப்பியங்கள். அந்த மாதிரி அணிகலன்களை இப்பொழுது எப்படியெல்லாம் அதற்கு ஒரு மாற்று உருவாக்கம் செய்து கொள்கிறார்கள் என்பது போன்ற விஷயங்களை அணிகலன் என்பதிலே சொல்லியிருப்பேன். அதே போல் திருமண முறை, நமக்கென்று திருமண முறை இருந்திருக்கிறது. தொல்காப்பியரே அந்த திருமண முறைகளை கூறுகிறார். அந்த திருமண முறை எப்படி இருந்தது, சங்க காலத்தில் திருமணம் எப்படி இருந்தது, சங்கமருவிய காலத்தில் எப்படி இருந்தது, முதல்ல தாலி கட்டுற பழக்கம் எப்படி வந்துச்சு, சிலப்பதிகாரத்தில் தாலி கட்டுதல் என்பது எப்படி பிறப்பெண்டீர்களால் என்ற வரலாற்று குறிப்புகளை எல்லாம் அதிலே திருமணம் என்ற தலைப்பிலே இருக்கும். அதே போல் நம்முடைய அன்றாட வாழ்க்கை முறை, நம்பிக்கை, நம்மளுக்கு என்னென்ன நம்பிக்கைகள் இருந்துச்சு, அந்த வானவியல் காலகட்டங்களையும் பல்லி சொல்கிறது, இந்த சகுனம் பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாம் காக்கை கறந்தால் உறவினர்கள் வருவார்கள் என்பது போன்ற அந்த நம்பிக்கைகளை எல்லாம் நான் தொகுத்து மானுடவியலார் சொன்ன அந்த 7 நம்பிக்கைகளையும் வரையறுத்து அந்த நம்பிக்கை என்ற தலைப்பிலே வைத்திருப்பேன். அதே போல தான் பழக்க வழக்கங்கள். நமக்கென்று சில பழக்க வழக்கம் இருக்கிறது. பழக்கம்னா என்ன, வழக்கம்னா என்ன? ஒரு தனி மனிதன் செய்வது பழக்கம். ஆனால் அந்த தனி மனிதன் செய்வதை ஒரு ஊரே செய்கிறார்கள் அல்லது ஊரே பின்பற்றுகிறார்கள் என்பதும் என்று சொல்லும்போது அது வழக்கமாகி விடுகிறது. அதனால்தான் நம்ம ரெண்டு சொல்லையும் ஒன்றா பழக்க வழக்கம்னு சொல்கிறோம். அப்போது அந்த பழக்க வழக்கங்களாக நமக்கு என்னென்ன முன்னோர்கள் இது பண்ணது என்பதை கோடிட்டு காட்டியிருக்கிறேன். அந்த மாதிரி சடங்குகள் நம்மளுக்கு என்னென்ன சடங்குகள், சமய சடங்குகள் அதிகம். குழந்தை பிறந்த உடனே பேர் வைக்கணும், ஒரு பெண்ணை எப்படி அந்த உறவுகளுக்கு நட்டணும், அதை பேர் இது 40 நாட்கள் அவர்கள் தனியாக இருக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் குழந்தை பிறந்த உடனே அவங்க எப்படி, திருமணமான உடனே எப்படி, திருமணத்துக்கு பிறகு அவங்க எங்கே போகணும், இந்த மாதிரியான விஷயங்களை நாம் மையப்படுத்தி நம்முடைய சடங்கு முறைகள், நம்ம அதே மாதிரி தான் இறப்பு சடங்குகள், இந்த மாதிரி சடங்கு முறைகளை ஒரு பெண் 8வது மாதம் அந்த பிரெக்னன்ட் ஆகி கருவுற்ற காலகட்டங்களிலிருந்து அந்த 8வது மாதத்திலே அவர்கள் நடத்துகிற திருமண சடங்கு முறைகள் அந்த பிள்ளை பேருக்காக இது மாதிரி. அதே மாதிரி காதில் பேர் ஓதணும் என்று சொல்வது, அது சமயங்கள் வரும்போது கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள்லாம் அதில் மாறுகிறார்கள். அதையெல்லாம் குறித்து அதில் எழுதியிருப்பேன். சமயம் வந்து மாறுகிறவர்கள் மதம் மாறுகிறார்களே தவிர அவர்கள் பண்பாடை மறந்து விடக்கூடாது. பண்பாடு என்பது அப்படியாகவே இருக்கிறது என்பதையெல்லாம் அதில் வலியுறுத்தி எழுதியிருப்பேன். சடங்குகளுக்கு பிறகு நம்முடைய கலைகள், கட்டடக்கலை, ஓவியக்கலை, சிற்பக்கலை, இது சங்க காலத்தில் எப்படி இந்த கட்டடம் சிறப்பாக இருந்துச்சு, இன்றைக்கி வர போற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது. அகழ்வாராய்ச்சிகள் நம்முடைய முதுமையை, பழங்காலத்தினுடைய கட்டட சிறப்பை இன்னும் விளக்கி கொண்டு இருக்கிறது. அது மாதிரியான விஷயங்களை கட்டடக்கலையில் சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் சிற்பக்கலை, நம்ம தமிழகத்தில் இதே தான் சங்ககால சிற்பம், சங்க மருவிய கால சிற்பம், பல்லவர் கால சிற்பம், சோழர் கால சிற்பம் என்று ஒவ்வொரு சிற்பங்களையும் அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்றார் போல அந்த படிமங்கள் இதையெல்லாம் சொல்லி அந்த சிற்பங்களை வரையறுத்திருப்பேன். அதே போல இசைக்கலை, நம்முடைய சங்ககால இசைக்கலை, அவர்கள் பயன்படுத்தின இசை கருவிகள், அந்த கருவிகள்லாம் ரொம்ப பின்னாடி பல பேர் தொடர்பு வந்தது போது இப்போது இந்த வயலின், கிட்டார் போன்ற கருவிகள் இதனுடைய பயன்பாடு குறைந்து போனது. தோல் கருவி, துளைக்கருவி என்றெல்லாம் இருந்த முறைகள் எப்படி மாறுகிறது என்பதையெல்லாம் இசைக்கலை. அதே மாதிரி கூத்துக்கலை, கூத்து எப்படி நம் சமூகத்தோடு கலந்திருந்தது. 3 தமிழ் என்று வரையறுத்திருக்கிறோம். அந்த முத்தமிழ், அதில் மூன்றாம் தமிழான கூத்துக்கலை நம்முடைய சங்க காலத்தில் எப்படி இருந்துச்சு, பின்னாடி காலகட்டங்களில் அந்த கூத்துக்கலை இப்போது எப்படி மாறி வடிவமைந்து நாடகமாகி, நாடகம் பிறகு திரைப்படமாகி, திரைப்படம் இப்போ சீரியல்கள் மாதிரி குறு திரைப்படங்களாக வந்து நமக்கு என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்பதையெல்லாம் இந்த தமிழ் பண்பாடு நூல் வரையறுத்து சொல்லுகிறது. இந்த நூல் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் நான் பணியாற்ற காலத்தில் வெளியிட்டது. இந்த நூலை இப்படி வடிவமைத்து கொடுத்தவர் பாரதி புத்திரன். ரெண்டு பேரும் அமர்ந்து இந்த நூல் இப்படி அமைய வேண்டும் என்று அந்த வடிவமைத்து கொடுத்தார். முனைவர் டேவிட் பிரபாகர் ஐயா பிற்காலகட்டத்தில் அவர் துணைத் தலைவராக ஆனார். அவர் பேராசிரியராக இருக்கும்போது இதற்கு ஒரு மதிப்புரை எழுதினார். அந்த மதிப்புரையிலே தொழில்நுட்ப வளர்ச்சியும் உலகமயமாக்கலும் உலகளாவிய ஒருமை மனப்பான்பிற்கு உந்துகின்றன. ஆயினும் திணை மொழி சார்ந்த கலை பண்பாட்டு சோடைகளின் தொடர்ச்சியை சமுதாயங்கள் பலவும் பேணி வருகின்றன. தொன்மை சிறப்பும் இடையறாத வரலாற்று பின்னணி கொண்ட தமிழ் சமுதாயத்தில் இத்தகைய பண்பாட்டு கூறுகள் இன்றளவும் உயிர்ப்போடு விளங்கி வருகின்றன. தமிழ் பண்பாடு பன்முகத்தன்மை கொண்டதாயினும் தமிழ் பண்பாட்டின் பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், சடங்குகள், விழாக்கள், கலைகள் போன்ற கூறுகளை வரையறுத்து இந்நூல் விவரிக்கிறது என்று கூறியிருக்கிறார். அதன் பிறகு ஒரு பத்தி என்னை குறித்து எழுதியிருக்கிறார். நான் அந்த நூல் பற்றி பேசுவதால் என்னை குறித்து பேசுகிறதை வேண்டாம் என்று விட்டு அந்த நூல் குறித்து மட்டும் சொன்னேன். அந்த நூலிலே கூட விழாக்கள் பற்றி நான் குறிப்பிடவில்லை. இதை படிக்கும்போது தான் விழாக்கள், நமக்கு இருக்கிற அந்த ஒவ்வொரு விழாவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற பொங்கல் விழா, இது மாதிரி தீபாவளியை மற்றும் பிற நிறைய விழாக்கள், அந்த விழாக்களை எல்லாம் நாம் எப்படி கொண்டாடி மகிழ்கிறோம், இன்று வரை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம் என்பதையெல்லாம் இந்த நூலின் வாயிலாக. ஆனால் விழா என்பது தொடக்க காலத்தில் எப்படி இந்த இந்திர விழா இந்த மாதிரி நடந்த விஷயங்களை சொல்லி, அதற்கப்புறம் இந்த கார்த்திகை திருவிழா, திருவோண திருவிழா, காமவேல் திருவிழா, பிறகு வேறு மதங்கள் வந்தவுடனே வேளாங்கண்ணி கொடியேற்றம், கிறிஸ்து பிறப்பு விழா, நாகூர் சந்தனக்கூடு, அதற்கு பிறகு பிறந்த நாள் விழா, விடுதலை நாள் விழா, இது தேசியமாக கொண்டாடுகின்ற குடியரசு தின விழா, இந்த மாதிரியான விழாக்கள் தொடர்பான விஷயங்களையும் இந்த நூல் விளக்கியிருக்கும். இந்த நூல் தினமணி இதழில் மதிப்புரை பெற்றது. 2011ஆம் ஆண்டு மே மாதம் இதற்கு அருமையான ஒரு மதிப்புரையை தினமணி வழங்கியிருக்கிறது. அதை எடுத்து பின் அட்டையிலே போட்டு இருக்கிறோம். நூல் வாங்கி உபயோகப்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் அல்லது இந்த நூலை பாடநூலாக ஆக்க வேண்டும். ஏற்கனவே 6-7 இடங்கள் இது பாடநூலாக இருக்கிறது. அதனால் இந்த பாடநூலாக இருக்கவே தான் இதை பல பேர் தொடக்கத்தில் இதை பாரதி பதிப்பகம் வெளியிட்டார்கள். அதுக்கப்புறம் நிறைய பதிப்பகங்கள் வெளியிட்டதற்கு காரணம் பாடநூல். இப்போ சமீபமாக கூட மலர் புக்ஸ் இதை வெளியிட்டிருக்கிறார்கள். நூல் வேண்டும் என்றோ பாடம் அமைக்க வேண்டும் என்றோ விரும்புகிறவர்கள் என்னையோ அந்த Valan Media எட்வர்ட் ஐயா அவர்களையோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மிக்க நன்றி.